எங்கள் நாடார் சமுதாயத்தினர் அனைத்து மதத்தினரையும் அனைத்து ஜாதியினரையுமே சகோதரத்துவத்தோடு பார்த்து பழகி வந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகத்துறையினரை நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடியவர்கள். ஆனால் my India 24/7 என்ற யூடியூப்பை நடத்தி வரக்கூடிய முக்தார் அகமது என்ற நபர் அரசியல் பிரபலங்களை பேட்டி எடுப்பதாக கூறிக்கொண்டு ஒரு சில அரசியல் கட்சிகளுக்கு சாதகமாக பணத்தை பெற்றுக்கொண்டு, குறிப்பாக முன்னாள் மாண்புமிகு முதல்வர் பாரத பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் பேட்டி எடுக்கிறேன் என்ற பெயரில் அவர் சமூக வலைதளத்தில் இல்லாத பொல்லாத கட்டுக்கதைகளை பேட்டியாக எடுத்து வெளியிட்டுள்ளார். ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக அதை வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் உடனடியாக தமிழகத்தின் தலைமை காவல் இயக்குனர் மரியாதைக்குரிய டிஜிபி ஐயா அவர்களுக்கு முறையாக நேரில் சென்று மனு அளித்தோம். அது மட்டுமல்லாமல் வேலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் முறையாக மனுவை அளித்திருக்கிறோம். ஆனால் அந்த யூடியூபர் முட்டாள் முக்தார் அகமது அவர்கள் பேசிய அந்த காணொளியை கண்டு ஒட்டுமொத்த நாடார் சமுதாயம் மட்டுமல்லாமல் காமராஜர் அவர்களின் பக்தர்கள் அனைவருமே கொந்தளித்து போயுள்ளார்கள். சமூக வலைதளங்களில் இது ஒரு வன்முறையை தூண்டும் விதமாகவும் முக்தார் அகமதுவை என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்றெல்லாம் ஒரு சிலர்.
இதா ரிசீவர் இது இதை வச்சுக்கோ. முட்டாள் முக்தாரை கைது செய்.
என்ன முக்தாரு?
முட்டாள்.
முக்தால் முக்தார்.
இதை புறா வினில்.
முக்தார் முக்தார் என்றாங்க.
ஆமா, யார்கிட்ட கொடுக்கலாம்?
யார் அவன் இருக்கா இருக்கான். இந்த இந்த
தம்பிக்கிட்ட தான் இருக்குது மச்சான் ஓலிலாண்டு.
பிரதர் பிரதர் கீழே இறக்கி வைங்க பிரதர். என்னாச்சு? போலாம், ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம்.
பொதுவாக.